பார்த்து கொண்டிருக்கும் நிமிடங்களை விட நினைத்து கொண்டிருக்கும் நிமிடங்களில்தான் அன்பு அதிகமாக இருக்கும். பேச முடியாமல் தவிர்க்கும் ஒரே இன்பமான துன்பம்தான் பிரிவு. பிறக்கும் போது நாம் எதையும் கொண்டு வரவில்லை, ஆனால் இறக்கும் போது கண்டிப்பாக கொண்டு செல்வேன் பாசமான உங்கள் நினைவுகளை. உதிரும் மலருக்கு கூட ஒரு நாள்தான் மரணம், ஆனால் நட்பின் பிரிவிற்கு தினம் தினம் மரணம். உன் நினைவு இல்லாத நாள் என் நினைவு நாள். பேச முடியாமல் தவிர்க்கும் ஒரே இன்பமான துன்பம்தான் பிரிவு. சிரிப்பவர்கள் எல்லோரும் கவலையின்றி வாழ்பவர்கள் இல்லை, கவலைகளை மறக்க கற்றுக்கொண்டவர்கள். நீ அருகில் இருக்கும் போது பாசம் என்றால் என்னவென்றே புரிவதில்லை. உன்னை பிரிந்திருக்கும் போது பாசத்தை தவிர வேறு எதுவும் தெரிவதில்லை.